What bro, it's very wrong bro.
What bro, ஏன் ப்ரோ, why bro? என்ன பேசுறீங்க நீங்க? அவர் வச்சிருக்காரு. அரசியல் வியூகத்தை சொல்லிக் கொடுப்பதுதான் பிரசாந்த் கிஷோர். உனக்கு வந்து அரசியல் வியூகத்தை வகுப்பதற்கு ஒரு இந்தி தெரிஞ்சவர் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கடா. டேய், எங்கடா இருக்கீங்களா? யாருடா ஃப்ராட் பண்றீங்க? What bro, ஏன் ப்ரோ, why bro? இதெல்லாம் வந்து திசை திருப்புகிற நிகழ்ச்சி. சொல்ல வேணாம்னு நினைச்சேன்.
விஜய் வந்தால் வரட்டும், இப்போ யார் வரணும் வரட்டும், செலவு பண்ணி வராங்க வரட்டுமே. இவராவது எல்லாரும் செய்வார் ஒரு நம்பிக்கை இருக்குது. இதுங்கெல்லாம் சும்மா உதிரி கட்சிங்க, கத்திக்கிட்டு போயிட்டே இருக்கட்டும், அவ்வளோதான். யாராலையும் வர முடியாது. நீ வந்து முதல்ல ஒழுக்கத்தை முதல்ல கற்றுக்கோ. உன்னை பார்த்து பத்து பேர் ஒழுக்கத்தை கற்றுக்கிட்டோம். நீ ஒரு பன்னெண்டு கல்யாணம் பண்ணிட்டு, நீ ஒரு பன்னெண்டு குடும்பத்தை வச்சுக்கிட்டு, பன்னெண்டு பிள்ளைய பற்றிக்கிட்டு நீ எல்லாம் அரசியலுக்கு வர தகுதியே கிடையாது. ஒழுக்கமாக நீ முதல்ல வா. ஒரு தலைவன் நீ ஒரு வெளிச்சத்துக்கு நீ வரும்போது நீ வெளிச்சமாக ஒழுக்கத்தோட வா. நீ அயோக்கியத்தனம் ஆயிரம் பண்ணிட்டு நீ வந்து வெளியே வந்தால் உனக்கு யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு ஜனங்க அது பர்டிகுலராக தமிழ்நாட்டில் ஒழுக்கம் தான் முக்கியம். அது இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. நடிகருங்க அதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கவே கூடாது. நடிகர் வந்து எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடாது. நடிகருங்க ஒரு வெளிச்சம், அவங்கள பற்றி தெரியும் போது அவங்க ஃபுல்லாக நல்லா சுத்தமாக இருக்கணும். அவங்க அவங்க தூய்மையான நடவடிக்கை, வார்த்தை, நடவடிக்கை எல்லாமே நல்லா இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். நீ எல்லாம் படுறதெல்லாம் பண்ணிட்டு வெளியில் பேசுகிறவங்களுக்கு உனக்கு தகுதியே கிடையாது.
அதாவது பாதரசத்துக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குது சார், புரியுதுங்களா? பாதரசம் வந்து அது வந்து அதுக்குன்னு தனியான ஒரு மதிப்பு இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறது, சாக்கடையோட எப்படி சொல்கிறது, தரக்குறைவான ஒரு இது இனத்தோட வந்து சேராது. அது அதுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம், ஒரு பாதரசமாகவே இருந்துட்டு போட்டோம். அவர் ஸ்பெஷலாக இருக்கார்ல தமிழ்நாட்டில், அவருக்கு வந்து ஃபேன் வந்து வேர்ல்டு லெவலில் இருக்காங்க, புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும் இல்லை அவருக்கு ஃபேனு, வேர்ல்டு லெவலில் எப்படி அவ்வளோ ஃபேன் இருக்காங்க அவருக்கு. அவருக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
சார், விஜய் வந்தால் நல்லவருங்க. இவங்க யாருங்க பேசுறது அதை பற்றி? நீ வந்த அரசியலுக்கு முன்னே நீ எல்லாரும் திட்டுற, போகிற வர, வேற யாருன்னா கேட்டாங்களா? இப்போ ஏன் திட்டுற? விஜய் வரும்போது முதல்ல இருக்கும்போது அரசாட்சியில் நீ பேசணுமா இருந்துச்சு, ஆ அந்த மாதிரி பேசணும். இப்போ வந்து வரவங்களெல்லாம் திட்டின்னு இருந்தால் ஆகுதா? சாப்பிட்டவனே சாப்பிடணுமா? இல்லை வேற யாரும் சாப்பிடக்கூடாதா?
பார்க்குறீங்க?
வடிவேலு வடிவேலு வேலையை பார்க்க சொல்லு, சிரிப்பையே காமிக்க சொல்லு. இதுக்கெல்லாம் தேவையில்லாத விஷயம். அந்த மாதிரி நடக்குதுங்க. இது சிரிப்பு சிரிப்போட போயிட்டோம், இதுக்கு வரக்கூடாது. இதுக்கு வயசானா எங்கே இருக்கணும், எங்கே போகணும், எங்கே உக்காரணும்னு தெரியணும். அதான் பெரிய மனுஷனுக்கு அழகு, வயசு பிள்ளைக்கு அழகு.
இல்லை சார், பெரிய மனுஷன் மாதிரியே பேசலையே.
ஐயோ, அதுதாங்க புத்தி இல்லாதவங்க செய்கிற வேலை.
ஆ
ஆ புத்தி இல்லைங்க.
அப்பதான் சிரிப்பு காட்டுறாரு. அப்புறம் என்ன தெரியாதுல்ல?
இல்லைங்க சார், சிரிப்பு காட்டினா புத்தி இல்லைன்னு அர்த்தமா?
ஆமாம், புத்தியில தான்.
ஆ
இப்போ சரத்குமாரா இருக்கட்டும், கருணாஸா இருக்கட்டும், வடிவேலா இருக்கட்டும், அரசியலுக்காக அவங்களோட தனிப்பட்ட ஒரு சுயநலத்துக்காக மரம் விட்டு மரம் தாவுற ஒரு அனிமல்ஸ் மாதிரி தான் இவங்க ரியாக்ட் பண்றாங்களே தவிர்த்து மற்றபடி இவங்க மேல ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோ ஒப்பீனியனோ கண்டிப்பாக கிடையவே கிடையாதுன்னு தான் சொல்றேன்.
இல்லை, அப்படியெல்லாம் தனித்தனி ஒரு ஒருத்தரை பற்றி எடுத்தோடனே ஒரு கருத்து சொல்ல முடியாது. இனிமேல் அவர் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். இப்போ தான் வந்திருக்காரு, அதுக்கு நம்மள அப்ரோச் பண்ணணும். அதாவது எடுத்தோடனே போட்டு அமுக்கி கால் அமுக்கி நசுக்கக்கூடாது. ஏன்னா எந்த கட்சி வந்தும் அதாவது கஷ்டப்பட்டு உழைச்சாதான் சாப்பாடு. விஜய் வந்த பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடிவேலு பார்த்தீங்கன்னா கேப்டன் இருக்கும்போது அவரை பேசி பேசியே சாவடிச்சாரு.
சரி,
இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே விஜய் கிண்டல் பண்ணி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், ஒரு ஒரு என்கரேஜ் பண்ணலனாலும் அசிங்கப்படுத்தக்கூடாது ஒருத்தர். விஜயகாந்த் யாருக்கு ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்கு ஆகாது, அதனால வந்து வி- விஜய் பற்றி திட்டிருப்பார் தவிர விஜயகாந்துக்கும் வடிவேலுக்கும் ஆகாது எப்போவுமே. எப்போவுமே அது கார் பிரச்சனை வச்சு அவங்க கார் வச்சு கார் முன்னாடி வச்சு விஜயகாந்த் திட்டினாரு, அதுலேருந்து ஸ்டார்டிங் ஆச்சு. ஆனால் வந்து வந்து வடிவேலு அந்த மாதிரி சொல்லக்கூடாது. இறந்து போய் கடவுளாக விட்டார் அவர். அவரை பற்றி நீ சொல்லக்கூடாது. இனிமேல் வர்றவங்களே என்கரேஜ் பண்ணணும். நம்மளால முடிஞ்சது அவ்வளோதான். மக்களுக்கு மக்களாக இருந்துக்கிட்டு நம்ம என்கரேஜ் பண்ணணும், அவ்வளோதான். உன்னால் முடியலையா சைலண்டாக போயிட்டே இரு. அதை வந்து தி- கொச்சைப்படுத்தக்கூடாது பப்ளிக்கில்.
அதே மாதிரி சரத்குமார் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ கூட அவர் கட்சியிலேருந்து வர முடியல.
சரி,
ஏடிஎம்கேலேருந்து தான் அவரே ஜெயிச்சாரு. இப்போ ஒரு சீட்டு கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு பிஜேபியில் போய் கட்சி அடமானம் வச்சிட்டாரு. இப்போ போய் விஜய் ஆரம்பிச்சதுக்கப்புறம் விஜய் போய் கேவலப்படுத்தி திட்டுறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
மா இல்லை, அது வந்து இது சாதாரண ஆளுங்கெல்லாம் வர முடியாது சார். ரொம்ப தர்மம் பண்ணவங்க தான் இதில் வர முடியும். சாதாரணமாக நம்மளாம் வந்துட முடியாது. இப்போ எனக்கு கூட ஆசை முதல் மந்திரி ஆகணும்னு, ஆக முடியாது. நீ நிறைய தர்மம் பண்ணி மக்களுக்கு நிறைய சேவை பண்ண பிற்பாடு தான் நீ ஒரு தலைவன் ஆகணும். சும்மாவே நான் வந்துட்டு முதலமைச்சர் ஆகணும்னு அதெல்லாம் மு- நடக்காது, யாராலையும் முடியாது அது. ஆனால் வந்து நம்ம உழைச்சி நீ என்ன உன்னுடைய மக்களுக்கு என்ன சேவை பண்ணுறியோ அதுதான் மக்கள் ஏற்றுப்பாங்க. நீ மக்கள் சேவை பண்ணாத நான் என்ன அவன் இவன் கெட்டவன் எல்லாம் சொல்லக்கூடாது. உனக்கு என்ன உன்னால் முடிஞ்சது முடிஞ்ச அளவு ஒரு அஞ்சு வருஷம் சேவை பண்ணிட்டு வாங்கப்பா கட்சிக்கு. சும்மாவே நான் பண்ணுறேன் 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 அவன் அவன் திட்டிட்டு அப்படி வராதீங்க, மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க.
அந்த ஆக்டர் தவிர இப்போ அவங்க வந்து பொலிட்டிஷியனாக வரும்போது அது ஒரு வரவேற்கத்தக்கதாக இருக்கணும். ஏன்னா பொலிட்டிக்கல்ன்றது எல்லாருக்குமே இருக்குது, அந்த சான்ஸ் எனக்கும் இருக்குது, அதே மாதிரி தான் அவருக்கும் இருக்குது. ஸோ கமெண்ட்ன்றது வரதா செய்யும், அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்மளோட கொள்கையில ஃபாலோ பண்ணிட்டு தான் போகணும். இந்த கமெண்ட்டை பார்த்து நம்ம எதுவும் திருப்பி கமெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இல்லை. நம்மளோட சாரோட கொள்கை வந்து வேறு. ஸோ அவங்களுக்கு திருப்பி கமெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இல்லை. ஸோ நம்மளோட கொள்கையில நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகலாம்.
ஏன் வடிவேல் சார் கண்டினியூவா இதே வேலையை பண்றாரு? ஃபர்ஸ்ட் விஜயகாந்த் சாரை கலாய்ச்சிட்டு இருந்தாரு, இப்போ விஜய் சாரை கொஞ்சம் கூட நன்றியே இருக்க மாட்டேன்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இது நன்றி கலந்து அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அது அப்படியே ட்ரெண்டிங்கில் போச்சுன்னா ஓகே. ஆனால் நம்மளோட கொள்கைன்றது வேறு, நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூன்றது வேறு, நம்மளோட பாதை வேறு, டிவிகேயோட இது லைனே வேறு. ஸோ அந்த லைனில் நம்ம போயிட்டு இருக்கலாம். இது மாதிரி அடிக்கடி இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்கணும்னு அவசியமே இல்லை.
இல்லைம்மா, இப்போ இன்னைக்கு விஜய் வடிவேலோட வளர்ச்சிக்கு வந்து விஜய் ஒரு மூல காரணமாக இருந்தார்.
ம்
அவருடைய படங்கள்ல விஜய்க்கு எந்த அளவுக்கு ரோல் இருக்கோ அந்த அளவுக்கு வடிவேலுக்கு கேரக்டர் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து அவர் நடிக்க வச்சாங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது வளர்த்து விட்ட ஒரு மனுஷனை இந்த மாதிரி கேவலப்படுத்தலாமா? தப்பு இல்லையா?
இது வளர்த்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வளர்த்து விட்டவங்கன்றது ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான டேலண்டட் பீப்புள் தான் ரெண்டு பேருமே. வடிவேல் சாரும் சரி, தளபதியும் சரி, ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலி டேலண்டட். ஸோ அரசியலில் இந்த கமெண்ட்டை வந்து நம்ம அரசியல் பூர்வமாக தான் பார்க்கணுமே தவிர அவங்களோட கெரியரில் வந்து இதை எடுத்துகிட்டு போய் நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா மேபி ஃபியூச்சரில் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் நடிக்கிற வாய்ப்பு கூட வரலாம். ஸோ அந்த டைமில் இதை நம்ம எடுத்துகிட்டு போய் சொல்ல முடியாது, ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அவங்க கெரியரையும் பொலிட்டீஷியனையும் வந்து மர்ஜ் பண்ணக்கூடாது.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் வந்து விஜயோட வளர்ச்சி, வடிவேலோட வளர்ச்சிக்கு மூல காரணமாக இருந்தார். இதே மாதிரி தான் பேசி பேசி கேப்டனை சாவடிச்சாங்க. இப்போ அதே பேச்சை வந்து இப்போ விஜய் ஆரம்பிச்ச உடனே பேசிட்டு இருக்காங்களே, இந்த மாதிரி மனிதர்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கமெண்ட்ஸ் ஆயிரம் பேர் சொல்ல தான் செய்வாங்க. ஒரு கேர்ளாக நானும் இருந்திருக்கேன் இல்லையா? என் மேலே எத்தனை கமெண்ட்ஸ் விழுந்திருக்கோம், சின்ன வயசுல இருந்திருக்கோம். அதெல்லாம் பார்த்தா வளர முடியுமா? முடியாது. ஸோ அதை அந்த அந்த பாயிண்ட்ல விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
யார் என்ன சொன்னால் என்ன, விஜய் வருவார், விஜய் வரணும். அவர் சின்ன வயசு, அவர் வந்தால் எல்லாருக்குமே நல்லது செய்வார்.
ஓகே,
அதால் அவர் வரணும், நாங்களும் ஆசைப்படுறோம்.
இந்த மாதிரி விஜய் விஜய் திட்டுறவங்களுக்கு பூரா நீங்கள் என்ன சொல்றீங்க? அவன் என்ன சொல்ற பையன்னு
அப்படியெல்லாம் திட்டக்கூடாது, அப்படியெல்லாம் திட்டக்கூடாது. வருங்கால சீஃப் மினிஸ்டர் தான் விஜய்.
திட் அப்படிலாம் அப்படிலாம் திட்டக்கூடாதுன்னு குழந்தைங்களை கொஞ்சம் மாதிரி சொல்லக்கூடாது, ரப்பா சொல்லணும்.
கொ- ஆ- ஆமாங்களா?
இல்லை, அவர் வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து வந்திருக்காரு வந்துட்டு அரசியலுக்கு வந்துட்டு. அவர் என்ன பண்ண போறான்றது இனிமேல் தான் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் என் ஒப்பீனியன் ஒன்று பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட இல்லாத காசு இல்லை. அவர் இப்போ வரைக்கும் எல்லாமே அவர் நடித்த ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்குறவர் எதுக்கு திடீர்னு அரசியலுக்கு வரான்றது அது மக்களோட ஒப்பீனியனாக பார்க்கும்போது ஒரு யங்ஸ்டர்ஸாக நான் இது பண்ணும்போது அவருக்கு நான் சப்போர்ட் தான் பண்ணுறேன். அவர் என்னன்னா இப்போ ஒரு யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணுற மாதிரி இந்த பாயாசம் இது பண்ணுற மாதிரி இன்னும் ஓல்டேஜ் இது பண்ணுற மாதிரி இவர் கருணாசோ இல்லை இல்லை சரத்குமாரோ இல்லை இது மாதிரி சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் ஓல்டு ட்ரெண்டாக தான் இருக்காங்க வந்துட்டு. இப்போ நீங்கள் இது பண்ணும்போது இன்னுமே வந்துட்டு இந்த பழைய ஃபோனை யூஸ் பண்ணுற மாதிரி தான், ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணாதவங்க மாதிரி தான் சுற்றிட்டு இருக்காங்க வந்துட்டு இன்னும். பட் ஆனால் அவரோட இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பெருசாக இருக்கும் கண்டிப்பாக. அது ஒரு இது ஃபுல்லாகவே யங்ஸ்டர்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணதால வந்து பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி வந்துட்டு ஆப்போசிட்டில் ஏதாவது ஒன்று சொன்னலம்ல வந்துட்டு எடுத்த உடனே நம்ம டைரெக்டாக இது பண்ண முடியாதுல்ல. இப்போ நான் வந்துட்டு விஜய் சொல்கிற கருத்துக்கெல்லாம் வந்துட்டு நான் சப்போர்ட் அவர் சப்போர்ட் சொல்ல முடியாதுல்ல எல்லாமே வந்துட்டு. இப்போ ஆப்போசிட்டில் அவங்க ப்ரெசன்ஸ் வந்துட்டு இந்த மீடியா காட்டணும்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஆள் இல்லாத ஒருத்தர் வந்துட்டு நம்ம ஏதாவது பேசினா தானே காட்ட முடியும் வந்துட்டு. அரசியலில் இருக்காங்கன்னா காட்ட முடியும். இப்போ ஒரு படம் எதனா நடிக்கிறாங்கன்னா உள்ளே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் தான் வந்துட்டு அதோட இது தெரியும், படத்தோட இது தெரியும், அவங்கள பற்றி வந்துட்டு ரெண்டாவது பேசுவாங்க, ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இது ஒரு வாய்ப்புக்கான இதுதான் நான் அவங்களது பார்க்குறேன் நான். அது அவங்களோட அரசியல் யூகமாக இருக்கலாம்.